வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் நம்மளுடைய நரம்புகளை பலம் பெற வைக்கிறதுக்கு நம்ம என்னென்ன மாதிரியான ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும், என்னென்ன மாதிரியான வாழ்க்கை நடைமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் அப்படின்றத பற்றி நம்ம விளக்கமாக பார்க்கலாம். நரம்புகள் நமக்கு ரொம்ப ரொம்ப பலவீனமாக இருக்குது அப்படின்னா எழுதும்போது கைகள் நடுக்கம் தென்படும். பொதுவாகவே உடல் சோர்வடைய ஆரம்பிக்கும். களைப்பு, தலைவலி, நிலை தடுமாற்றம், கால் மற்றும் கைகளில் இருக்கக்கூடிய நரம்புகளில் இழுக்கக்கூடிய தன்மை, நரம்பு தளர்ச்சி உள்ளிட்ட பிரச்சனைகள்லாம் உண்டாகும். பொதுவாக நரம்புகளை பலம் பெற வைக்க வேண்டும் என்று நினைக்கிறவங்க நரம்புகளுக்கு ஊட்டச்சத்து அதிகம் தரக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த ஊட்டச்சத்துக்கள் தரக்கூடிய உணவுகள்லாம் என்னென்ன, அதனோடு சேர்ந்து என்னென்ன வாழ்க்கை நடைமுறைகளை கடைபிடிக்கணும் அப்படின்றத பற்றியும் விளக்கமாக பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். அத்திப்பழத்தை நாம் எடுத்துக்கொள்ளும் போது நரம்புகள் நமக்கு வலுப்பெறும். அத்திப்பழம் சாப்பிடும்போது நரம்புகளுக்கு வலிமை கிடைக்குது. உடல் பலத்தையே அதிகரிக்கக்கூடிய சக்தி அத்திப்பழத்துக்கு உண்டு. அத்திப்பழத்தை தினமும் ஒரு பழமோ அல்லது இரண்டு பழமோ சாப்பிடலாம். அது புத்துணர்ச்சியாக இருக்கக்கூடிய பழமாக, அதாவது இப்போதான் புதுசாக நம்ம பறித்திருக்கக்கூடிய பழமாக இருந்தாலும் சரி, அல்லது உலர வைக்கப்பட்ட அத்திப்பழமாக இருந்தாலும் சரி, இது அத்தனை பழமே நமக்கு இந்த அத்திப்பழம் வந்து நரம்புகளை புத்துணர்ச்சி செஞ்சு நரம்புகளுக்கு ஒரு விதமான ஸ்ட்ரென்த், அந்த பலத்தை கொடுத்து நரம்பு தளர்ச்சி சரி பண்ணிடும். ஸோ நீங்கள் அத்திப்பழத்தை சாப்பிட பழகுங்க, நரம்புகளை பலப்படுத்திக்கலாம். பிரண்டைக்கீரையை எடுத்துக்கொள்ளும் போது நரம்புகள் நமக்கு வலுப்பெறும். உடல் நரம்புகளை நன்கு வலுப்படுத்தக்கூடிய சக்தி பிரண்டைக்கீரைக்கும் உண்டு. பிரண்டைக்கீரையை உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது உடலுக்கு பலம் தருவது மட்டும் இல்லாமல் பிரண்டைக்கீரை நரம்புகளையுமே வலுப்படுத்துது. அது மட்டும் இல்லாமல் பிரண்டைக்கீரையை வாரத்தில் இரண்டு முறை நம்ம சாப்பிடும்போது நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை குணப்படுத்தி மீண்டும் வராமலும் தடுக்கலாம். நரம்பு சார்ந்த பிரச்சனைகளை குணப்படுத்திக் கொள்வதை விடமும் மீண்டும் வராமல் தடுக்கிறதுக்கு அந்த ப்ராப்ளமே உங்களுக்கு ஏற்படாமல் இருக்கணும், ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா பிரண்டைக்கீரை எடுத்துக்கொள்ளலாம். மாதுளம் பழத்தை எடுத்துக்கொள்ளும் போது நரம்புகள் நமக்கு வலுப்பெறும். நரம்பு மண்டலம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு மாதுளம் பழம் சாப்பிடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. மாதுளம் பழம் சாப்பிடும்போது உடல் சூட்டை அதை தணித்து உடலுக்கு குளிர்ச்சியை கொடுக்கும். நரம்பு தளர்ச்சி உள்ளிட்ட பிரச்சனைகளையுமே நமக்கு சரி பண்ணிட்டு உடலை பலப்படுத்தி நரம்புகளையும் வலுப்படுத்தி உடலை வந்து நமக்கு குளிர்ச்சியாக வைத்திருக்கும். அதுக்கு மாதுளம் பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். கூடுமான வரைக்கும் மாதுளம் பழத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது அப்படியே அதனுடைய விதைகள் எடுத்துக்கோங்க. ஜூஸாக எடுத்துக்கிறீங்கன்னா சர்க்கரை சேர்க்கப்படாமல் அப்படியே நீங்கள் சாப்பிட்றது உங்களுக்கு நல்லது. நெல்லிக்காய் நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது நரம்புகள் வலுப்பெறும். தினமும் காலையில் ஒரு நெல்லிக்காய் எடுத்துக்கொள்வது அல்லது வாரத்தில் ஒரு தடவை நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கிறது, இது எல்லாமே உங்களுடைய உடலுக்கு தேவையான பலத்தை உங்களுக்கு கொடுக்கும். நெல்லிக்காய் சாப்பிடும்போது நரம்பு மண்டலம் வந்து வலுப்பெற ஆரம்பிக்கும். இதை நீங்கள் சாப்பிடும்போது உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தியும் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ நரம்பு மண்டலம் வலுப்பெறும், இம்யூன் பவரையும் இன்க்ரீஸ் ஆகாதால எந்த நோயுமே உங்களுக்கு அட்டாக் ஆகாது. ஸ்ட்ராங்கான நரம்பு அமைப்பு உங்களுக்கு தென்படும். வெற்றிலை நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது நரம்புகளை பலம் பெற வைத்துக் கொள்ளலாம். வெற்றிலை மென்று சாப்பிடும்போது நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை வராமல் தடுத்துக் கொள்ளலாம். இதை நம்ம சாப்பிடும்போது நமக்கு நல்லா பசி எடுக்க ஆரம்பிக்கிறதால செரிமான கோளாறுகளையுமே தடுத்துக்கலாம்.
உடல் நரம்புகளை நன்கு வலுப்படுத்தக்கூடிய சக்தி வெற்றிலைக்கு உண்டு. ஸோ அதனால் நீங்கள் உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வெற்றிலையை சாப்பிட்டீங்க அப்படின்னா செரிமானமும் மேம்படும், நரம்புகளையும் வலுப்படுத்திக் கொள்ளலாம். உடல் நரம்புகளும் கண் நரம்புகளும் வலுப்பெறுவதற்கு முருங்கைக்கீரை எடுத்துக்கலாம். பொதுவாக முருங்கைக்கீரைக்கு நரம்புகளை வலுப்படுத்தக்கூடிய சக்தி அதிகமாகவே இருக்கு. பலவிதமான சக்தியை தரக்கூடிய கண் கண்ட மருந்து அப்படின்னு முருங்கைக்கீரையை குறிப்பிடலாம். வாரத்திற்கு இரண்டு அல்லது மூன்று முறை முருங்கைக்கீரையை நம்ம சமைத்து சாப்பிடும்போது அது நம்மளுடைய நரம்புகளுக்கு பலத்தை கொடுத்து நரம்பு தளர்ச்சி உள்ளிட்ட பிரச்சனைகளை வந்து நமக்கு வராமல் தடுக்குது. முருங்கைக்கீரையை நம்ம சாப்பிடும்போது கண் நரம்புகளை பாதிக்கக்கூடிய செல்களை அழிச்சிக்கலாம். உடல் நரம்புகளையும் கண் நரம்புகளையும் முருங்கைக்கீரை பலம் பெற வைக்கும். பேரிச்சம்பழம் உணவு எடுத்துக்கொள்ளும் போது நரம்புகள் நமக்கு பலம் பெறும். பேரிச்சம்பழத்தை பாலில் சேர்த்து சாப்பிடும்போது உடலுக்கு தேவையான பலம் நமக்கு கிடைக்குது. பேரிச்சம்பழங்களை சாப்பிடும்போது நரம்புகள் மற்றும் எலும்புகள் நமக்கு பலம் பெறும். இதை நம்ம சாப்பிட்றதால பலகீனமான உடல் கூட நமக்கு பலம் பெற ஆரம்பிக்கும். ஸோ அதனால நம்மளுடைய எலும்புகள், நரம்புகள் இது அத்தனையுமே நம்ம வலுப்படுத்திக் கொள்ளலாம். நோய்வாய்ப்பட்டு உடல் ரொம்பவே மெலிந்து காணப்படுபவர்கள்லாம் அந்த நோய் முடிஞ்சதுக்கப்புறம் சரியானதுக்கப்புறம் உடல் எடையை ஆரோக்கியமான முறையில் அதிகரிக்க வேண்டும் என்று நினைக்கிறவர்கள் கூட சூடான பாலில் பேரிச்சம்பழத்தை அரைத்து எடுத்துக்கொள்ளலாம். மற்றவர்கள் ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிடும்போதும் நரம்புகளும் எலும்புகளும் அவங்களுக்கு வலுப்பெற ஆரம்பிக்கும். உடல் வந்து ஸ்ட்ராங்காக ஆரம்பிச்சிருவாங்க. பழங்கள் எடுத்துக்கொள்வது நரம்புகளை வலுப்படுத்தும். இப்போது குழந்தைகள் ஆரம்பித்து இளைஞர்களை தொடங்கி வயதானவர்கள் வரைக்கும் தினமும் ஏதாவது ஒரு பழங்களை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இப்போ நீங்கள் தினமும் ஏதாவது ஒரு பழங்களை சாப்பிடும்போது நரம்பு தளர்ச்சி உள்ளிட்ட பிரச்சனைகள் விடுபடலாம். அந்த ஊட்டச்சத்து பற்றாக்குறையை நீங்கி உங்களுக்கு நரம்புகள் வலுப்பெறும். கீரைகள் எடுத்துக்கொள்ளும் போது நரம்புகள் வலுப்பெறும். நரம்புகள் வலுப்பெறுவதற்கு கீரைகள் நல்ல பலனளிக்கும். பொதுவாக பொன்னாங்கண்ணி கீரை, மணத்தக்காளி கீரையெல்லாம் நீங்கள் சாப்பிடும்போது நரம்புகளை வலுப்படுத்திக் கொள்ளலாம். தொடர்ந்து சுழற்சி அடிப்படையில் வாரத்தில் ஏதாவது ஒரு கீரைகளை சாப்பிடுவதன் மூலமாக நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து நீங்கள் விடுபடலாம். ஸோ ஏதாவது ஒரு கீரைகள், காய்கறி வடி சாறு காலையில் மாலை நேரங்கள் எடுத்துக்கோங்க. தினமும் ஒரு வெஜிடபிள்ஸ் பச்சை இலை காய்கறிகள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே உங்களுடைய நரம்புகள் வலுப்பெறும். விதைகள் மற்றும் நட்ஸை நம்ம நரம்புகள் பலம் பெறுவதற்கு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். வால்நட்ஸ், பாதாம், ஆளி விதைகள் இது எல்லாமே அத்தியாவசியமான கொழுப்பமிலங்களை கொண்டிருக்கின்றன. இந்த கொழுப்பமிலங்கள் ஆரோக்கியமான சர்மம், நரம்புகள் மற்றும் உயிரணு சவ்வுகளை பெறுவதற்கு உதவிகரமாக இருக்கு. அதோடு இவற்றில் விட்டமின்கள், கனிமச்சத்துக்கள், புரோட்டீன் போன்றவையும் அதிகம் நிறைந்திருக்கு. குறிப்பாக பிஸ்தா பருப்பு. பிஸ்தா பருப்புல விட்டமின் பி என்னும் தயாமின் சத்து வளமான அளவில் இருக்கு. இது நரம்புகளினுடைய ஆரோக்கியத்திற்கு மிகவும் முக்கியமான ஒரு ஊட்டச்சத்து அப்படின்றதால பிஸ்தா பருப்பை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ அதாவது விதைகள் மற்றும் நட்ஸையும் தினமும் ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் கூடுதல் கவனத்தை வந்து பிஸ்தா பருப்பு கொடுத்தீங்கன்னா இன்னும் நரம்பு மண்டலம் ஆரோக்கியமாகவே உங்களுக்கு இருக்கும். பன்றி இறைச்சியை உங்களுக்கு வேணும் அப்படின்ற நீங்கள் விருப்பப்படக்கூடிய பட்சத்தில் மட்டுமே எடுத்துக்கலாம். கம்பல்சரியாக எடுத்துக்கணும் அப்படின்றது கிடையாது. பன்றி இறை பன்றி இறைச்சியில் நரம்புகளினுடைய ஆரோக்கியத்திற்கு அத்தியாவசிய சத்தான விட்டமின் பி என்னும் தயாமின் சத்து வளமான அளவில் இருக்குது. மேலும் பொட்டாசியம், பாஸ்பரஸ், புரோட்டீன் போன்றவையும் அதிகம் நிறைந்திருக்கு. ஒரு சில பேர் வந்து பன்றி இறைச்சி எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. அது அவங்களுக்கு ஒத்துக்கவும் ஒத்துக்காது. ஸோ உங்களுக்கு வந்து பன்றி இறைச்சி ஓகே அப்படின்னா நீங்கள் மாதத்தில் மாதத்தில் நாலு தடவை, அதாவது வாரத்தில் ஒரு தடவை நீங்கள் எடுத்துக்கொண்டாலே போதுமானது தான். அது உங்களுடைய நரம்புகளை வலுப்படுத்தும். ஓட்ஸ் நீங்கள் எடுத்துக்கொள்ளும்போது நரம்புகளை வலுப்படுத்திக்கலாம். ஒருவேளை நீங்கள் வெஜிடேரியனாக இருந்தீங்கன்னா பன்றி இறைச்சிக்கு பதிலாக ஓட்ஸை சாப்பிடலாம். ஏன்னா ஓட்ஸ்லேயும் விட்டமின் பி அதிகம் இருக்குது. கூடுதலாக புரோட்டீன், மெக்னீசியம், ஜிங்கு, இரும்பு சத்து எல்லாமே நிறைந்திருக்கு. இந்த சத்துக்கள் அனைத்துமே நம்மளுடைய நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி நரம்புகளை அமைதியடைய செஞ்சு நரம்புகளினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். ஸோ ஓட்ஸும் நீங்கள் எடுத்துக்கொள்ள பழகலாம், நரம்புகளை அது வலுப்படுத்தும். கடல் உணவுகள், சீ ஃபுட்டு, ஃபிஷ்ஷு, நண்டு இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய நரம்புகள் வலுப்பெறும். நரம்புகளினுடைய ஆரோக்கியத்திற்கு மிகவும் முக்கியமான சத்து எதுன்னு கேட்டிங்கன்னா அது விட்டமின் பி டுவெல் தான். இந்த விட்டமின் பி டுவெல் நமக்கு என்ன பண்ணும்னா மூளையினுடைய நரம்புகளினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும், மன இறுக்கங்களை தடுத்து நரம்புகளை வந்து நமக்கு ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக சுறுசுறுப்பாக வைக்கும், நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தும். அப்போ நமக்கு அந்த மன அழுத்தம் ஏற்படாமல் அதை நமக்கு தடுக்கிறதுக்கும் குணப்படுத்துவதற்கும் முக்கியமான சக்தி இந்த விட்டமின் பி டுவெல் தான். விட்டமின் பி டுவெல் உங்களுக்கு குறைஞ்சிச்சு அப்படின்னா இதயம் சார்ந்த பிரச்சனைகள், நரம்பு சேதமெல்லாம் உண்டாகும். எனவே நீங்கள் சீ ஃபுட்டெல்லாம் எடுத்துக்கிட்டீங்க, குறிப்பாக மீனெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதில் விட்டமின் பி டுவெல் அதிகம் இருக்குது. ஆகவே வாரத்தில் இரண்டு முறை, அதாவது இரண்டு தடவை உங்களுடைய உணவுகளை நீங்கள் மீன் சேர்த்துக்கலாம். அதிகம் எண்ணெய் சேர்க்காம அளவோடு சாப்பிட்டீங்கன்னா கொலஸ்ட்ரால் பிரச்சனை இல்லாமல் நரம்புகள் மேம்படுவதற்கு மீன் உணவுகள், சீ ஃபுட், அதாவது கடல் உணவுகள் ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இறைச்சி நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியம். நம் நரம்புகள் வலுப்பெறுவதற்கு இறைச்சிகள் நல்ல பலனளிக்கும். எனவே நீங்கள் உங்களுடைய டயட்டில் வந்து பார்த்தீங்கன்னா விட்டமின் பி டுவெல் ஆட் பண்ணுவோன்னா இறைச்சி எடுத்துக்கலாம். சிக்கன் ஒரு வாரம், மாட்டு இறைச்சி ஒரு வாரம், ஆட்டு இறைச்சி ஒரு வாரம், இது மாதிரி மாற்றி மாற்றி நீங்கள் சுழற்சி அடிப்படையில் சாப்பிடும்போது இதர விட்டமின் மட்டும், அதாவது விட்டமின் பி டுவெல் மட்டும் இல்லாமல் இதர விட்டமின்கள், கனிமச்சத்துக்கள், புரோட்டீன் போன்றவை உங்களுடைய உடலுக்கு கிடைத்து இறைச்சி உங்களுடைய நரம்புகளை வலுப்படுத்தும். முழு தானியங்கள் எடுத்துக்கொள்ளும் போது நரம்புகளை வலுப்படுத்திக்கலாம். முழு தானியங்களான கைக்குத்தல் அரிசி, பார்லி என்று சொல்லக்கூடிய வார்கோதுமை, திணை போன்றவற்றில் விட்டமின் பி அதிகம் இருக்குது. விட்டமின் பி நரம்புகளுடைய ஆரோக்கியத்திற்கு அவசியமானதுன்றதை முன்னாடியே பார்த்தோம். அதனால் வளரக்கூடிய இளைஞர்கள், குழந்தைகள், முதியவர்கள் என அனைவருமே நீங்கள் உங்களுடைய உணவுகளில் நரம்பு மண்டலத்தை வலுப்படுத்துறதுக்கு குயினோவா, பழுப்பரிசி, ஓட்ஸ் மற்றும் முழு கோதுமை ரொட்டி போன்ற ஆரோக்கியமான முழு தானியங்களை எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்பவும் அவசியம். பால் மற்றும் பால் பொருட்கள், மில்க்கு, மில்க் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் எடுத்துக்கொள்ளும்போது நரம்புகளை வலுப்படுத்திக்கலாம். நரம்புகளினுடைய ஆரோக்கியத்திற்கு மற்றொரு முக்கியமான சத்து எதுன்னு கேட்டீங்கன்னா அது பொட்டாசியம். இப்படிப்பட்ட பொட்டாசியம் வந்து பால் பொருட்கள் அதிகம் இருக்குது. பால், தயிர், மோர் போன்றவற்றில் கால்சியம் மட்டும் இல்லாமல் பொட்டாசியம் அதிகம் நிறைந்திருக்கு. பொட்டாசியம் நிறைந்திருக்கக்கூடிய பிற உணவுப் பொருட்களான இறைச்சி, பச்சை இலை காய்கறிகள், மீன் போன்றவற்றை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இந்த உணவுகளை தொடர்ந்து சுழற்சி அடிப்படையில் எடுத்துக்கோங்க. வாழ்க்கை நடைமுறைகளில் ஒரே ஒரு விஷயத்தான் நீங்கள் கடைபிடிக்கணும். அதாவது நீங்கள் நான்வெஜ் ஃபுட்ஸ் எல்லாம் அதிகமாக சாப்பிடாம நார் சத்து இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொண்டு ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கங்களை மேற்கொள்ளுங்க. இன்னும் குறிப்பாக ஒரு படி மேலே போய் உடற்பயிற்சி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நரம்புகள் வலுப்பெறும். புற நரம்புகள் வலு குறைவு தடுக்கப்பட்டு நரம்பு தளர்ச்சியெல்லாம் இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கலாம்.